அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய வானிலை அமைப்பு. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். தமிழகத்தின் மேல் நீடிக்கும் கீழடுக்கு சுழற்சி மற்றும் இலங்கைக்கு தென்புறமாக நீடிக்கும் காற்று சுழற்சி. நேற்றைக்கு நாம் அறிவித்தது போலவே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை கனமழையாக பொழிந்தது. அதே மாதிரி தென் மாவட்டங்களிலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. இன்றைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வந்து முதல் மழை வந்து ஆரம்பமாக இருக்கும். அதாவது எங்கே பார்த்தீங்கன்னா தேனி, கம்பம், போடி அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கொடைக்கானல் மலை மலைக்கும் பகுதி திண்டுக்கலுக்கு மேற்கு புறமாக அப்படின்ற மாதிரி இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவை சுற்று வட்டார பகுதி, கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் அந்த ஒரு சுற்று வட்டார ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நள்ளிரவுக்கு பின் பார்த்தீங்கன்னா இந்த தென் கடலோரம், அதாவது இந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் டெல்டா மாவட்டங்கள், அதாவது ஒரு மதியத்திற்கு பிறகு லேசாக மிதமாக ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். நள்ளிரவுக்கு பின் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை ஒரு சுற்று கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பிறகு இந்த உள் மாவட்டங்களுக்கும் அப்படியே படிப்படியாக கொஞ்சம் பரவும். ஆனால் இந்த வட கடலோரங்களுக்கு வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல வந்து இன்றைக்கு ஒதுக்க வாய்ப்பு இருந்தாலும் வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு ஒரு ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வட கடலோரங்களுக்கும் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு வரும் நாட்களில் ஆங்காங்கே கண்டிப்பாக உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒதுக்கினாலும் நாளைக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருந்து கொண்டு தாங்க இருக்கும். அக்டோபர் எட்டு முடிய, தற்போதைய நிலவரப்படி அக்டோபர் எட்டு முடிய வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து மழை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அங்கங்கே இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நள்ளிரவுக்கு பின் ஒரு நல்ல மழை பொழிவு தெரிகிறது அந்த கடல் ஓரங்களுக்கு. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி.